ஆட்சிக்கு வந்தா அவர்களை உள்ள நுழைய விடுறதுக்கு நுழைவு சீட்டு கேட்பீங்க.
கட்டாயம் கேட்பேன். ரெண்டாவது அவனுடைய தேவை என்கிட்ட இருக்காது இல்ல. நான் என் பிள்ளைகளுக்கு படிச்சு கல்விக்கு ஏற்ப ஒரு வேலையை உறுதி செஞ்சிருவேன். அரசு வேலையை நானே கொடுப்பேன். நீங்க தனியார் முதலாளி, டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரி, உங்களுக்கு 500 பேர் தேவைப்படுது தானே? 500 பேரை நான் பாருங்க, நான் எனக்கிட்ட பதிவு பண்ணி வச்சு கவர்மெண்ட் வேலையாக்கிடுவேன் நான். நீங்க எனக்கிட்ட பதிவு பண்ணணும். என் அலுவலகத்தில் 500 பேர் எனக்கு என் தொழிற்சாலையில் வேலை செய்ய 500 பேர் வேணும். பெண்கள் ஆண்கள் இவ்வளவு, கல்வி தகுதி இவ்வளவுன்னா என்கிட்ட பதிவு இருக்கும், நான் உங்களுக்கு அனுப்பிடுவேன். என் பிள்ளைகளுக்கு மது கிடையாது. திறன் மேம்பாட்டு பயிற்சியை கொடுத்து ஒழுக்கமா வளர்த்து வச்சிருப்பேன். நீங்க வந்துடணும், வந்தோன்னே வேலை செய்யணும், மாசம் நீங்க சம்பளத்தை என்கிட்ட கட்டிடணும், நான் என் பிள்ளைகளுக்கு கொடுத்துருவேன். விளங்குதா? உழைப்பின் தேவை அப்படி இருக்கு. உழைப்பிலிருந்து என்னை வெளியேற்றிட்ட, சோம்பி உட்கார வச்சு இலவசத்தை கொடுத்து 100 நாள் வேலை திட்டம், கிழிச்ச வேலை திட்டம் கொடுத்து, நீ 100 நாள் வேலை திட்டத்துல இத்தனை ஆண்டுகளை நட்டு வச்ச மரக்கண்டு எத்தனை, தூர்வாரின குளம் எத்தனை, சீரமைச்ச சாலைகள் எத்தனை, உன்னால சொல்ல முடியுமா? மரக்கண்டை நட்டு வச்சிருந்தா எத்தனை கோடி மரம் இந்த பூமியில் நடப்பட்டிருக்கும்? என்ன வேலை கொடுக்குற நீ? மனித உடல் ஆற்றலை அறிவாற்றலை உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்காம சோம்பி உட்காரு காசரன்னு சொல்லி நீ எத்தனை நாளை கொடுத்துருவ? நீ 156 லட்சம் கோடி கடன் வாங்கி வச்சிருக்க இந்தியா. கடங்காரப்ப நாடுது. இது வளருது வளருது வாழுதுன்னு சொன்னா காதுல நீ கேட்டுட்டு சுத்தி தர நீ பைத்தியக்கார மாதிரி. அப்படி வேலை கொடுத்துருவேன். என் புள்ள வேலைக்கு வந்துட்டானா இவன் தேவையில்லை, நான் வந்தவன போறானா என்பார் திருப்பி. அப்படியே இருக்கணும். தேவைன்னா இந்த உள்நுழைவு அனுமதி கொடு, உள்நுழைவு அனுமதி. எவ்வளவு காலம் இருப்ப? மறுபடியும் புதுசா பதிவு பண்ணணும். தேர்தல் வருது, அங்கே போய் ஓட்டு போட்டு வந்து இங்க வேலை செய்யும்.
நீங்க சொன்ன மாதிரி.